அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு ஒரு முருகனுடைய அருளாகத்தான் நாங்கள் வந்து ஒரு சிறப்பு மிக்க கோயில். இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு கோயில் இருக்குது என்று சொன்னால் அது இன்னைக்கு தான் தெரியும். ஆனா இது வரைக்கும் எந்த தமிழ்நாடு ஜனங்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் அங்க ஒரு கோயில் இருக்குன்றது யாருக்கும் தெரியாது. ஏதோ ஒரு சிலர் அந்த லோக்கல் இருக்கவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு தான் தமிழ்நாடு தெரியும். ஆக அப்படி இருக்கும்போது முருகன் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு தமிழ் கடவுள். அவருடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு கோயில் அங்கு இருக்கும் பொழுது அதற்கு வந்து இஸ்லாமிய மக்கள் மலை மேலே சென்று நாங்கள் ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம் என்று சொல்லும் பொழுது அது இந்துக்களை அவமதிப்பதாக ஒரு குற்றச்சாட்டாக நான் கருதப்படுகின்றேன். ஆகவே இந்த விஷயம் மிக வன்மையாக இஸ்லாமிய மக்களை கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக நான் நினைக்கிறேன். ஆகவே இது வந்துட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் இதை வன்மையாக கண்டிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. ரெண்டாவது, முருகன் என்பது ஒரு ஆறுபடை சார்ந்த ஒரு எல்லாருடைய இந்துக்களுடைய முருக கடவுள் தான். ஆகவே அவர் இருக்கும் பொழுது அங்கே மேலே சென்று அது ஆடு கோழி இது வெட்டுவது அது சாத்தியம் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது முருக பக்தர்கள் தமிழ்நாடு மக்கள். ஆகவே இதை நான் வன்மையாக எனக்கு கண்டிக்கிறேன். அரசாங்கம் இதை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகின்றேன். இது வந்து என்ன, நான் என்ன செய்ய நினைக்கின்றேன்னா, இஸ்லாமிய மக்களுடைய ஆதிக்கத்தை இன்றுதான் காட்டுகின்றார்கள். அப்ப இஸ்லாமிய மக்களுடைய ஆதிக்கத்தை காட்டும் பொழுதுதான் இந்த ஒரு பிரச்சனையே வந்திருக்குது. அப்ப இது வந்து நன்கு அரசு பரிசீலனை செய்ய வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு ஒரு முருகனுடைய அருளாகத்தான் நாங்க வந்து ஒரு சிறப்பு மிக்க கோயில். இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு கோயில் இருக்குது என்று சொன்னால் அது இன்னைக்கு தான் தெரியும். ஆனா இது வரைக்கும் எந்த தமிழ்நாடு ஜனங்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் அங்க ஒரு கோயில் இருக்குன்றது யாருக்கும் தெரியாது. ஏதோ ஒரு சிலர் அந்த லோக்கல் இருக்கவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு தான் தமிழ்நாடு தெரியும். ஆக அப்படி இருக்கும்போது முருகன் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு தமிழ் கடவுள். அவருடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு கோயில் அங்கு இருக்கும் பொழுது அதற்கு வந்து இஸ்லாமிய மக்கள் மலை மேலே சென்று நாங்கள் ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம் என்று சொல்லும் பொழுது அது இந்துக்களை அவமதிப்பதாக ஒரு குற்றச்சாட்டாக நான் கருதப்படுகின்றேன். ஆகவே இந்த விஷயம் மிக வன்மையாக இஸ்லாமிய மக்களை கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக நான் நினைக்கிறேன். ஆகவே இது வந்துட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் இதை வன்மையாக கண்டிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. ரெண்டாவது, முருகன் என்பது ஒரு ஆறுபடை சார்ந்த ஒரு எல்லாருடைய இந்துக்களுடைய முருக கடவுள் தான். ஆகவே அவர் இருக்கும் பொழுது அங்கே மேலே சென்று அது ஆடு கோழி இது வெட்டுவது அது சாத்தியம் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது முருக பக்தர்கள் தமிழ்நாடு மக்கள். ஆகவே இதை நான் வன்மையாக எனக்கு கண்டிக்கிறேன். அரசாங்கம் இதை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகின்றேன். இது வந்து என்ன, நான் என்ன செய்ய நினைக்கின்றேன்னா, இஸ்லாமிய மக்களுடைய ஆதிக்கத்தை இன்றுதான் காட்டுகின்றார்கள். அப்ப இஸ்லாமிய மக்களுடைய ஆதிக்கத்தை காட்டும் பொழுதுதான் இந்த ஒரு பிரச்சனையே வந்திருக்குது. அப்ப இது வந்து நன்கு அரசு பரிசீலனை செய்ய வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து.